ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி திதி இருபத்தாறு நாழிகை ரெண்டு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. அதாவது சாயங்காலம் நாலு மணி பரியந்தம். ஆகையால் அஷ்டமி திதியாக இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க ஸ்ராத்த தினம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ரேவதி நட்சத்திரம் இருபத்தொம்போது நாழிகை பத்து வினாடி, அதாவது மறுநாள் காலை ஐந்தே ஐந்தே கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சிவா என்ற யோகம் நாற்பத்தி மூணு நாழிகையும் பவகரணம் இருபத்தி ஐந்து நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஒரு நாழிகை பதிமூணு வினாடி மாத்திரம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் ஒரு நாழி பதிமூணு வினாடிக்கு மேல் ஒன்றரை மணி நேரம் நாம் தியாஜ்யமாக அறிந்து கொள்ள வேண்டும். சந்திரனானவர் மேஷத்திற்கு இருபத்தொம்போது நாழிகை பத்து வினாடிக்கு பிரவேசிக்கிறார். அதாவது சாயங்காலத்தில் ஏழு மணிக்கு மேல் பிரவேசிக்கிறார் என்பதாக தினபடனத்தை பார்க்கிறோம். பிறகு மார்கழி மாத பூஜை நித்யாண்டிகம் என்பதான தலைப்பில் பார்த்து வருகிறோம். அவைகளில் பிராதர் தியானம், சௌச்ச விதி, கண்டூஷ விதி இவைகளை பார்த்தோம். இப்பொழுது தந்ததாவனத்தின் சிறப்பை பார்ப்போம். நேற்றே பார்த்தோம், தந்தம் என்றால் பற்களுக்கு பெயர், தாவனம் என்றால் சுத்தி செய்து கொள்வது, தேய்த்தல் என்று பொருள். தந்ததாவனத்தின் விதியை நமக்கு எப்படி சொல்லு சொல்லிக் கொடுக்கிறது தர்மசாஸ்திரம் என்றால், அந்த மூலிகையை பார்த்து முதலில் பிரார்த்திக்க வேண்டும். நாம் கையில் பேஸ்டையும் பிரஷையும் பிரஷையும் வைத்துக் கொண்டால் இது சாத்தியமல்ல. ஏனென்றால் அது மூலிகை அல்ல. ஆகையால் கட்டாயமாக நாம் மூலிகையை தரித்து உபயோகித்து நாம் முன்னோர்கள் சென்றும் வழியில் செல்ல வேண்டும் என்பதுதான் இவைகளின் தாற்பயம். முதலில் நாயுருவி, ஆல், வேல் முதலிய முக்கியமான அந்த மூலிகைகளை பார்த்து பிரார்த்திக்க வேண்டும். மந்திரம்: ஆயுஹு பலம் யசோ வர்ச்சஹா பிரஜாஹா பசூ வசூனி ச பிரம்ம பிரக்ஞாஞ்ச மேதாஞ்ச தொன்னோ தேஹி வனஸ்பதே. வனஸ்பதி என்றால் மூலிகைக்கு பெயர். ஹே மூலிகையே, நீ எனக்கு இதெல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் என்றால் மூலிகையில் இருக்கக்கூடிய வியாபித்திருக்கக்கூடிய பகவானை பார்த்துதான் இந்த ஸ்லோக மந்திரமானது கூறுகிறது. மரம், செடி, கொடி எல்லாத்தையும் நாம் பகவானை தவிர வேற ஒன்றாக நாம் பார்ப்பதில்லை. ஆகையால் தான் அதற்கு கௌரவம் கொடுக்கிறோம். அதுதான் நமது சனாதன தர்மத்தின் முக்கியமான ஒரு பொருள். ஆகையால் இந்த மந்திரத்தை சொல்லி மூலிகையை பிரார்த்திக்க வேண்டும். இவைகள்லாம் நமக்கு கிடைக்கிறது. ஆயுஹு பலம் யசோ வர்ச்சா பிரஜாஹா பசு வசூனிச்ச பிரம்ம பிரக்ஞாஞ்ச மேதாஞ்ச தொன்னோ தேஹி வனஸ்பதே. இவைகளெல்லாம் எனக்கு கிடைக்கும்படியாக அருள்பாலியுங்கள் என்று பிரார்த்தனை. தந்ததாவன மந்திரத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.